தூத்துக்குடி மாவட்டம் முத்தையாபுரத்தை சேர்ந்தவர்தான் பிரவீன்குமார். பொறியியல் பட்டதாரியான இவர் அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகி வந்தார். பிரவீன்குமார் வீட்டில் தேர்வுக்கு படித்துக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென வீடு புகுந்த ஒருவர் பிரவீன்குமாரை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து முத்தையாபுரம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். போலீசாரின் விசாரணையில் கொலை செய்யப்பட்ட பிரவீன்குமாரின் சகோதரரான வினோத் என்பவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த செல்லப்பா என்பவரின் மனைவியான சக்தி என்பவருக்கும் திருமணத்தை மீறிய உறவு வந்துள்ளது. இதனை அறிந்த செல்லப்பா தன்னுடைய மனைவியை கண்டித்ததுடன் அங்கிருந்து ஏரல் பகுதிக்கு ஒரு கிராமத்திற்கு வேறு பகுதிக்கு குடியேறினார். இருப்பினும் வினோத்துக்கும் செல்லப்பாவின் மனைவிக்கும் இடையேயான பழக்கம் நீடித்து வந்துள்ளது. அவரை தேடிச் சென்று அங்கும் அவர் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு இரவு செல்லப்பா வீட்டிற்கு வந்தபோது செல்லப்பாவின் மனைவியுடன் வினோத் தனிமையில் இருந்திருக்கிறார். செல்லப்பாவை கண்டதும் வினோத் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதனால் ஆத்திரமடைந்த செல்லப்பா வினோத்தை கொலை செய்ய திட்டமிட்டு அவரது வீட்டிற்கே சென்ற நிலையில்தான் வினோத் என நினைத்து அவரது தம்பியான பிரவீன்குமாரை சரமாரியாக வெட்டி கொலை செய்திருக்கிறார். தலைமறைவான செல்லப்பாவை போலீசார் தேடி வருகிறார்கள். கொலை செய்யப்பட்ட பிரவீன்குமார் சமூக ஊடகங்களில் கூட இல்லாமல் முழு நேரமும் அரசு தேர்வுக்கு தயாராகி வந்ததும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது.